அம்மா சாரோல் நவரோஜி அவர்கள், அதே போல இந்த நாட்டு மக்களுக்காக என்னுடைய இறுதி ரத்தம் வரை நான் உழைப்பேன் என்று சொன்னிய அருமை அம்மா இந்திரா காந்தி அவர்கள், அதே போல இந்த நாட்டை சிறப்பாக 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை பொருளாதாரத்திலும் சிறப்பாக கொண்டு வர செய்த எங்களுடைய அருமை தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்கள், இப்பொழுது இந்த நாட்டை சீர்படுத்திக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அருமை தலைவி பிரியங்கா காந்தி அவர்கள், இவர்களெல்லாம் இந்த நாட்டினுடைய திருமகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே நடக்கின்ற அக்கிரமத்தை கண்டிக்கின்ற வகையிலே அவர்கள் தனியாக நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற வேளையிலே குறிப்பாக எங்களுடைய வடசென்னை மாவட்ட கிழக்கு மாவட்டம் என்று சொன்னால் எங்கு சென்றாலும் எப்போது சென்றாலும் அங்கே மகளிர் அதிகமாக வருவார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இங்கே நாங்கள் ஒரு குடும்பமாக இங்கே இந்த இந்திய தேசிய காங்கிரஸை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். பல பிரச்சனைகளிடையே நாங்கள் சிறப்பாக இங்கே எங்களுடைய தோழர்களுடன் இங்கே இந்த சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இன்றைக்கு ஒரு எண்ணம் பிறந்தது, இந்த காங்கிரஸ் கட்சிக்காக தினம் தினம் வருகின்ற மகளிருக்கு நாங்கள் மரியாதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ்குமார் அவர்கள், தீப்தி அவர்களையும் கேட்ட பொழுது அவர்கள் தலைவர் கண்டிப்பாக மரியாதை செய்ய வேண்டும், அவர்களுக்கு எத்தனை மரியாதை செய்தாலும் தகும், நாம் கூப்பிட்ட நேரத்திலெல்லாம் இந்த இந்திய தேசிய காங்கிரசுக்காக வருகை தருகிறார்கள், அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டும் என்ற சொல்கின்ற அடிப்படையிலே நாங்கள் திடீரென்று நேற்று மாலையிலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற பேர் விட்ட உங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இப்பொழுது இங்கே இவர்களுக்கு இந்த நினைவு பரிசை கொடுத்து.